Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வக்ர சனி பயிற்சி. சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே துலாத்தில் உச்சம் பெறுறதும் மேஷத்தில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம். துலாத்தில் உச்சம் பெறதுனால சமமாக பார்க்கக்கூடியவர், நன்மை தீமை ரெண்டு வற்றை ரெண்டு விஷயத்தையும் சமமாக கொடுக்கக்கூடியவர். அது தவிர உங்களுடைய கர்மாக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் அப்படின்னு சொல்லும்பொழுது மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகவும் காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று வீடுகள், அதாவது தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறது. கர்மகாரகன், ஆயுள்காரகன், அதை தவிர வந்து உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய பெயர்ச்சியோ சனி பகவானுடைய வக்கரமோ மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர் வந்து ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அல்லது அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரியான விஷயங்களை தான் பேசுவோம். இப்போ வக்கரகதியில் வந்திருக்கார். வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, கொடுக்கக்கூடிய பலனை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. இல்லை என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரெண்டு பக்கமும் இருக்கும். அதனால் எந்த ஜாதகத்துக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து அந்த கோச்சாரம் எப்படி வேலை செய்கிறதுன்றதை பார்த்து தான் பலன் சொல்லணும். சனி பகவானை பொறுத்தவரையிலும் இப்பொழுது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வக்கரகதி அடைகிறார். வக்கரகதி அடையும் பொழுது கும்பராசியில் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கு. வக்கரகதி ஆரம்பிக்கிறது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் வக்கரகதியிலிருந்து அவர் திருப்பியும் வந்து நேர்முகமாக செல்றார். அதாவது கிளாக் வைஸில் வலப்பக்கம் செல்ல போக ஆரம்பிக்கிறார். இந்த காலகட்டமான நூற்றி முப்பத்தி ஒம்பது நாளில் பார்த்தோம்னா கும்பராசியிலேயே தான் இருக்கார், சதய நட்சத்திரத்திலே தான் இருக்கார். சரி, அப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னா, சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதமும் ரெண்டாம் பாதத்திலிருந்து முதல் பாதமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி அன்னைக்கு அவர், அதாவது ஐப்பசி மாதத்தப்போ மாறும்பொழுது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வக்கரகதி நிவர்த்தியாகி அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் போகிறார். இந்த காலகட்டம் பார்த்தாலேயானால் சதயம் மூணாம் பாதத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம், அதாவது அறுபத்தி ஓரு நாள் இருக்கார். சதயம் ரெண்டாம் பாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாட்கள், ஒன்றரை மாதம் இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு மாதம், அதாவது ஒரு முப்பத்தி ஓரு நாள் வந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். அதனால் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்களை வைத்து பலன்களை சொல்லுவோம். சனி பகவானை பொறுத்தவரையிலும் கர்மகாரகன்னு சொல்கிறோம். இந்த கர்மகாரகன், ஆயுள்காரகன், வேலைக்கு ரொம்ப முக்கியமானவர், தொழிலில் அபிவிருத்தி, தொழிலில் ஏற்றம் இறக்கம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர். இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்திகள் பண்ணலாம்? சிலருக்கு சனி பகவான் சரி நல்லபடியாக இருக்க மாட்டார், அவருக்கு என்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது முதல்ல அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்றது. அதாவது ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றது, ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனைஷ் பிரசோதயாத்து அப்படின்றது. இதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு எட்டு தரம் ஜெபம் பண்ணுறது மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். சரி, இதை தவிர கொஞ்சம் பெட்டராக இருக்கிறது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் போய் சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டுட்டு வர்றதும் எட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு வரலாம். அதை விட கொஞ்சம் பெட்டராகனா டெய்லி காகத்திற்கு சாதம் வைக்கிறது, சுரசாதம் வைக்கிறதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணலாம். ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது பிசிக்கலி சேலஞ்சாக இருக்கக்கூடிய கால் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரும்பு தானம், அதாவது அவங்களுக்கு இரும்பு சக்கர வாகனமோ இல்லைன்னா காலில் போட்டுக்கக்கூடிய ஷூஸ் மாதிரி வாங்கி கொடுக்கறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும். தோல் சம்பந்தப்பட்ட, அதாவது பர்ஸு, அது ஷோல்டர் பேக், அதை தவிர காலில் போட்டுக்கிற ஷூஸ், இதெல்லாம் வந்து துப்புரவு தூய்மை பணியாளர்கள், கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள், உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கும். நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வக்கர நிவர்த்தி. இந்த காலகட்டம் வரலும் சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் என்னென்ன விளைவுகளை மாற்றங்களை ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்படுத்தி செய்வார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இப்ப பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்ல போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை வக்கர சனி பயிற்சி ஒன்னொன்னா பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போ சனி பகவான் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வக்கரகதி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வக்கரகதி அடைந்தாலும் அவர் அடுத்த ராசிக்கு பெயரில், ஆனால் அதே நட்சத்திரத்தில், அதாவது சதய நட்சத்திரத்திலே இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் வக்கரகதி அடைகிறார். இதன் மூலியமாக ஒரே நட்சத்திரம் சதயம் மூணாம் பாதம், ரெண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம்னு இந்த மூணு பாதத்தில் மட்டுமே வந்து அவர் பயிற்சியாளர், அதாவது வக்கரகதி அடைகிறார். இதில் என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதம் காற்று ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது ரெண்டு மாதம் இருக்கார். அதாவது பத்தொம்போது ஆறுலேருந்து பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டம் வரலும் நவாம்சத்திலையும் கும்பத்திலேயே இருக்கிறதுனால வர்க்கோத்தமம் பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அதுவும் வந்து இந்த இது காற்று சம்பந்தமான வா இது விமான ஊர்தி, அதை தவிர வந்து ஏரோப்ளேன், ஹெலிகாப்டர் இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த ட்ரோன்ஸ் இந்த மாதிரி செய்கிறவங்க, சேட்டலைட்ஸு, அதை தவிர சேட்டலைட் மூலியமாக எடுக்கக்கூடிய படங்கள், அதை தவிர கேமராஸு, நிழல் படங்கள், இதெல்லாம் வந்து வேலை செய்கிறவங்க, நுண் என்ன சொல்கிறது நுண் இது அதாவது செக்யூரிட்டி கார்ட்ஸு, அதாவது இன்டெலிஜென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி கார்ட்ஸ், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுவும் வந்து இந்த உளவுத்துறை மற்ற இந்த மாதிரியான சம்பந்தத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம். போலீஸு, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி ஏரியாஸில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக அமைய போகிறது. ஏன்னா இந்த ரெண்டு மாதம் பார்த்தாலேனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். அதாவது எடுத்த எடு எடுத்த விஷயங்கள் எல்லாமே முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
இந்த பத்தொம்போது ஆறுலேருந்து பத்தொம்போது எட்டு வரலும், எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் அடுத்த ஒரு ஒன்றரை மாதம், அதாவது பத்தொம்போது எட்டுலேருந்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் மகரத்தில் இருக்கிற, அதாவது நவாம்சத்தில் மகரத்தில் சதயம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். இது வந்து நில ராசியாக இருக்கிறதுனாலையும் பெண் சனியினுடைய வீடாக இருக்கிறதுனாலையும் சில பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் வந்து அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் பார்ட்னர்ஷிப்பை நம்பக்கூடிய நம்பாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா பார்ட்னர்ஷிப்பில் ஏமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அபரிமிதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வெளியிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நவாம்சத்தில் மகரத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு எப்பொழுதும் பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியிலேயே வந்து சனி பகவான் நவாம்சத்தில் உட்கார போகிறார். இது வந்து புஷ்ப புஷ்கர நவாம்சம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் முதல் பாதம் சதயம் ஒன்றாம் பாதத்தினுடைய சனி பகவான் சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் நாலு பத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த மாத்திரத்தில் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையும். எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் நினைத்ததை எடுத்தது நிச்சயமாக மு முயற்சிகள் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நிலையில் மட்டும் சற்று கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் கோச்சார பிரகாரம் வந்து ஆறாம் இடத்துல மறையிறதும், சனி பகவான் அவர் வந்து நவாம்ச பிரகாரம் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதும் வந்து உடல் நலத்தை கொஞ்சம் தொய்வை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த ஒரு மாதம் ரொம்பவும் ஜாகிரதையாக இருங்க. யாரிடமும் தேவையற்ற வார்த்தைகள் வீண் வம்புகளுக்கு போக வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது நல்லது. கடின உழைப்பு கொஞ்சம் அதிகமாக வரும். ஜாகிரதையாக இருங்க. மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இந்த வக்கர சனி பெயர்ச்சி வந்து உடல் நலத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கலாம். பண வரவிற்கு உங்களுடைய தொழில் அபிவிருத்தி இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக வரவேற்கும் அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் தேனி அருகில் இருக்கக்கூடிய குச்சனூரில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய கோவிலுக்கு ஒரு தரம் இந்த நூற்றி நாற்பது நாளில் நூற்றி முப்பத்தொம்போது நாளில் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் போகக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன்.